அனைவருக்கும் பேரன்பின் வணக்கம். இந்த தளத்துக்கு என்ன டாபிக் எடுக்கணும், எத்தனை விஐபிஸ் வந்திருக்காங்க, இது அத்தனையுமே நமக்கு வந்து மிகவுமே பயனுள்ளதாக இருந்தது. காயத்ரியை இந்த பணியில ஈடுபடுத்தி அனைவருடைய ப்ரொஃபைல ரெடி பண்ண வைக்கிற அந்த ஒரு யோசனை, அந்த லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அப்படின்னு Stephen சாருக்கு அது உண்டானதுக்கு, இதுக்கும் வந்து எல்லாருக்கும் அது ஒரு மனசு வேணும், அடுத்தவங்களோட வந்து ரெக்கக்னைஸ் பண்ணி அப்படி பண்றதுக்கு. அதுக்காக வந்து தனிப்பட்ட முறையில் அவருக்கும் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவருக்கு பின்னால இருந்து நம்ம எல்லாரையும் நல்லபடியா வந்து எடுத்துட்டு போற மாலதிக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இங்க வந்ததுனால என்ன பிரயோஜனம் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு, ஒரு இதுக்காக சொல்லணும்னா, ஞானசேகரன் சார் என்ன டைரக்டர் சேகருக்கு அறிமுகப்படுத்துறாரு. அவங்க தளத்துல எனக்கு திருக்குறளை பத்தி பேச முடியுது. இப்படி இந்த தளமானது அனைவரும் உயர்வதற்கு எப்படி பத்மா அம்மா சொன்னாங்களோ, பத்மா மேடம் வந்து பேசுறதுக்கே இது பண்ணும்போது நாங்க சொல்லுவோம், நீங்க பேசுங்க, நல்லா வரும் பேசுங்க அப்படி சொல்லுவோம். அவ்வளவு அழகா பரிமளிச்சிருக்காங்க. இதுல நிறைய பேர் இன்னைக்கு வந்து அந்த உச்சத்தை எட்டுற அளவுக்கு வந்து வளர்ந்து இருக்காங்க. இந்த தளத்துல அந்த பகிர்கின்ற அந்த செய்திகள்லாம் அவ்வளவு நல்லா போயிருக்கு. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரை மட்டும் பேசணும் அப்படின்னு சொன்னதுனால எனக்கு பயன்பட்ட ஒரே ஒரு, மத்த எல்லாருமே நல்லா பேசுறவங்க, எல்லாமே நல்ல இன்டேக் நம்ம எடுத்துக்கிறோம். ஒவ்வொருத்தரும் பழகுற முறை ரொம்ப சிறப்பு அப்படின்னு ஒவ்வொருத்தர் பேரையும் நம்ம சொன்னோம்னா நேரமாயிடும்ன்றதுனால, இப்ப சமீபத்தில் எனக்கு வந்து வெளியூருக்கெல்லாம் ரொம்ப சுத்துறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு கொஞ்சம் கம்மி. அப்படி இருக்கும் பொழுது Gopal Ratnam sir the fort city Vellore அப்படின்ட்டு அதை கொடுத்த அந்த ஒரு வாய்ப்பு என்ன, அந்த ஊருக்கே நம்மளை கையை பிடிச்சு கூட்டிட்டு போன மாதிரி ஆயிடுச்சு. அந்த பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் ஆகட்டும், போட்டோ ஆகட்டும், அந்த சரித்திர கதையாகட்டும், ஒரு சரித்திரமும் படிச்சிட்டோம், பூகோளமும் படிச்சிட்டோம், கலாச்சாரமும் படிச்சிட்டோம், கோவிலையும் படிச்சிட்டோம், அது பக்கத்துல இருக்கிற ஊரு, அந்த ஏலகிரினா அது எப்படி இருக்கும், இப்படி. அதே மாதிரி சைனாக்கு நம்ம போகல அப்படின்ற கவலையே கிடையாது. அவ்வளவு அழகா லதா வந்து இப்ப சமீபத்தில் அந்த சைனாவுடைய படங்கள், அவருடைய படங்கள், அதை பத்திய அத்தனை கருத்துக்களும் இவ்வளவு அழகா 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 சொன்னாங்க. கதை சொல்லிகள் நமக்கு நிறைய இருக்காங்க. ரேணு சொல்றாங்க, Malathi சொல்றாங்க, கவிதை எப்படி எழுதுறது அப்படின்னு அமுதாமா சொல்லி தராங்க, ரவி சார் கமெண்ட் கொடுக்குறாரு, சிவகுமார் சார் எந்த அளவுக்கு வந்து நான் எனக்கு வந்து இப்படி வந்துட்டேன், நான் இப்படி நான் தயாராயிட்டேன் அப்படின்றதையெல்லாம் பெருமையா சொல்லிக்கிறாரு. கல்யாணி அனைவரையும் வந்து இணைச்சி ஒரு கலகலப்பா வந்து இந்த சபையை கொண்டு போறாங்க. வேலம்மாள் அவங்களோட கருத்துக்களை எப்படி சொல்றாங்க, இப்படி ஒவ்வொருத்தர் பேரையுமே சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து சிறப்பா அத்தனை பேரும் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னாலும் இப்ப உமா பாரதி அப்படின்னு சொன்னா ஒரு தகவலுக்கு கூட நம்முடைய தளத்தை நிறுவிய தலைவர் அன்னைக்கு வந்து நேரடியா போறாரு அவங்களுடைய சொந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கூட. அப்படி ஒரு குடும்பமாக இன்னைக்கு வந்து நம்முடைய இவருக்கு முத்தையா ராமு சாருக்கு வந்து அத்தனை பேரும் போனது ஒரு உறவினர் மாதிரி, ஒரு அலுமினி மீட் மாதிரி. அவரும் அழைக்கிறாரு, நம்ம எல்லாரும் அங்க பிரசன்ட்ல இருக்கோன்ற மாதிரி எல்லாரும் போய் வாழ்த்துறது. இதெல்லாம் இந்த தளத்தில் அந்த அளவுக்கு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அனைவரும் வந்து ஒரு லெவலுக்கு இங்க வந்த பிறகு முன்னேறி இருக்கிறாங்க. நிறைய பகிர்தல்கள் கிடைக்கிறது, நிறைய விஷயங்களை வந்து உள்வாங்கி இருக்காங்க, எல்லாரும் சந்தோஷமாவும் இருக்காங்க. That is the purpose of life. அனைவரும் மகிழ்ச்சியாக அவர்களுடைய நேரத்தை இங்கு செலவழிக்கிறார்கள் அப்படின்றது உண்மையிலே அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். வாய்ப்புக்கு நன்றி சார், வாழ்த்துக்கள். மேலும் மேலும் பெரிய சாதனைகளை இந்த குழு அடையறதுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.